பூங்கதரோன் கரம் நீட்டி புலர்ந்துள்ள இப்பொழுது காலை வேளையிலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரக்கமும் கருணையும் இரு கண்களாகட்டும், உழைப்பும் உறுதியும் இரு தோள்களாகட்டும், இடதும் வலதும் இணைந்த கரங்களாகட்டும், சமூகம் என்றும் ஏற்றம் காணட்டும் என்ற உயரிய நோக்கோடு சமூகத்தின் பலதரப்பட்ட மக்களையும் ஒன்றாய் எண்ணி சுயநலமில்லா தன்னார்வத்தோடு பல்வேறு சமூக நல பணிகளை செய்து வரும் palayamkottai அரிமா சங்க உறுப்பினர்கள் இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார்கள். பண்போடு பாரம்பரியத்தையும் அன்போடு அன்னை தமிழையும் கனிவோடு வாழ்க்கை பாடத்தையும் கற்றுத்தந்து களைகளை நீக்கி பண்படுத்தும் நம் ஆசிரிய பெருமக்களை வாழ்த்த பெருமைப்படுத்த ஆசிரியர் தின விழாவினை கொண்டாட palayamkottai அரிமா சங்க உறுப்பினர்களோடு நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியுள்ளோம். இவ்விழாவின எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதம் போற்றி பணிந்து தொடங்குவோம்.
உந்தன் தரிசனம் நாடுகிறேன். இதயத்தின் நினைவினிலே, சுவாசிக்கும் காற்றினிலே, உயிர்களின் இயக்கத்திலே உன்னை காண்கின்றேன். பாடுகிறேன் வாழ்வு பெற பாபா. இதயத்தின் ஜீவனுனை தினம் தேடுகிறேன். உன்னை காணாமல் நான் வாடுகிறேன். வானவிலே வான்மலையே வா வா.
மகிழ்ச்சியான காலை வணக்கம். அறிவின் ஊற்றை வழங்கும் வள்ளலாய், அழியாத செல்வத்திற்கு வழிகாட்டும் ஆசானாய் திகழ்ந்து தம்முடைய மாணவ செல்வங்களை உன்னத மனிதர்களாக, உலகை மாற்றுபவர்களாக, இன்னல்களை போக்குபவர்களாக, லட்சிய கோட்டையை அடையும் வீரர்களாக, தன்னம்பிக்கை உடையவர்களாக, தரணி போற்றும் நல்லவர்களாக உருவாக்கி உருமாற்றி வரும் ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்திட வேண்டும், வரவேற்றிட வேண்டும், அவர்களை பாராட்டிட வேண்டும், பெருமைப்படுத்திட வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் இங்கே palayamkottai அரிமா சங்கத்தின் ரீஜனல் சேர்மன் திரு முகமது அலி அவர்களையும், சோன் சேர்மன் திரு மாரியப்பன் அவர்களையும், குழுவின் தலைவர் திரு ராமநாதன் அவர்களையும், செயலாளர் திரு அப்துல் பாசித் அவர்களையும், பொருளாளர் திரு சிவமுத்து கார்த்திக் அவர்களையும் மற்றும் அவர்களோடு இங்கு வரு இணைந்து வருகை தந்திருக்கும் உறுப்பினர்கள் அனைவரையும் நம் அனைவர் சார்பிலும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வருக வருக என வரவேற்றுக் கொள். ஓய்வு பெற்ற நூலகர் முனைவர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களை அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். கிங்ஸ் அரிமா சங்கத்தின் சோன் சேர்பர்சன் திரு மாரியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்த நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அரி palayamkottai _kings அரிமா சங்கத்தின் தலைவர் திரு ரங்கநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்த நமது ஆசிரியை லில்லி அவர்களை அன்புடன் ஆசி அழைக்கிறேன். palayamkottai மாவட்ட மைய ஓய்வு பெற்ற நூலகர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்த நமது பள்ளியின் ஆசிரியை திருமதி கோகிலா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அம்மா பாருங்கம்மா.
சத்தமின்றி சகஜமாக பேசி சாமானிய மக்களையும் சாதிக்க வைக்க தன்னலமின்றி தன்னம்பிக்கையோடு செயலாற்றி வரும் எம்பள்ளியின் தாளாளர் அன்னை அருட் சகோதரி நிர்மலா லூயிஸ் அவர்களை நம் அனைவர் சார்பிலும் வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். பேச்சிலே தெளிவு கொண்டு, பண்பிலே பரிவு கொண்டு, சிந்தனையிலே துணிவு கொண்டு, செயலிலே துணிவு கொண்டு எம் பள்ளி என்னும் நந்தவனத்தினை சிறப்பாக வழிநடத்தி வரும் எம் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி சகாய புஷ்பலதா அவர்களை எம் அனைவர் சார்பிலும் வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன். உறங்கும் உலகை தட்டி எழுப்பி காலத்தை தோழனாக்கி காவியங்கள் பல படைப்போம், சாதனை வானில் சிறகடித்து பறப்போம் என்று தன்னம்பிக்கையோடு அமர்ந்திருக்கும் அன்பான மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன்.
வாழ்த்துரை வழங்கிட வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த இனிமையான காலை பொழுதிலே எங்களது Lions Club of Palayamkottai Kings அவர்களின் எங்களது அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு எங்களை அனுமதி வழங்கிய இந்த school, இந்த பள்ளியின் தாளாளர் திரு நிர்மலா அவர்களை எங்களது சங்கத்தின் சார்பாக வணங்குகின்றோம். palayamkottai கிங்ஸ் கிளப்பின் தலைவர் ராமநாதன் அவர்களே மற்றும் இந்த palayamkottai கிங்ஸ் கிளப்பின் செக்ரட்டரி அப்துல் பாஷித் அவர்களே, ஆசிரியர் தினமும் நிறையா ஒவ்வொரு எங்கள் கிளப்பு சார்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த தினத்துலையும் பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடையும் ஆசிரியர் செய்யணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த நம்ம இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். பொதுவாக இந்த பள்ளியில் நமக்கு ஆசிரியர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பள்ளியில் வந்து ஆசிரியராக பணிபுரிவது வந்து நம்ம செய்யக்கூடிய பெரிய பாக்கியம். அது கல்வி செல்வங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது நம்ம வந்து சின்ன குழந்தை மழலையிலிருந்தே போய் படிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது ரொம்ப ஒரு கடினமான உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறீங்க. பொதுவாக ஒரு இப்போ ஸ்கூலில் வந்து ஒரு பேரண்ட்ஸ் வந்து டீச்சர் சொல்லுவாங்க, டீச்சர் உட்கா வெயிட் பண்ணி பார்த்துட்டு டீச்சர் என் குழந்தை நல்லா பார்த்துக்கோங்க அப்படிம்பாங்க. அந்த டீச்சர் என்ன சொல்லுவாங்க, எல்லா குழந்தையும் பார்க்கணும், உங்க குழந்தையும் பார்த்துக்கிறான்னு சொல்லுவாங்க ஒழிய உங்க குழந்தைய ஸ்பெஷலாக பார்த்து யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மரத்தில் விளையக்கூடிய பழங்கள், ஒரு ஆப்பிள் எடுத்தீங்க, ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா எல்லா பழங்களுமே இனிமையாக தான் இருக்கும். ஒரு பழம் புளிப்பாவோ ஒரு பழம் கசப்பாவோ இருக்க வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி எல்லா மத மொழி இன மக்கள் இருந்தாலும் பிள்ளைகள் இருந்தாலுமே எல்லாருக்கும் சமமாக தான் நீங்கள் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க. அது விஷயத்தில் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அந்த சந்தோஷம் வந்து ஆசிரியருக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
அது ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நான் ஆசிரியர் பணி நினைக்கிறேன். அது மாதிரி நீங்கள்லாம் ரிட்டையர்ட் ஆகி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நாற்பது வயசு நாற்பது வயசு போயிருப்பாங்க. அவங்களாம் உங்களுக்கு யாருனே தெரியாது. அவங்களாம் வந்து டீச்சர் எனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு தெரியலையப்பா அப்படிங்கும்போது நீங்கள் எப்படி என்ன பண்ணுறீங்க அப்படி எங்கள் வீட்டம்மா கேட்டேன், நீங்கள் எப்படி பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பையன் கேட்டான். டீச்சர் நீங்கன்னு சொல்லுங்க சொல்லாங்க டீச்சர், நீ நான் டாப்பா அதே மாதிரி பேசுங்க டீச்சர் அப்படிங்கிறேன். அந்த ஆளுக்கு வயசு நாற்பது வயசு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஒரு பெங்களூர் போயிருந்தோம். பெங்களூர்ல வந்து போத்தீஸில் இந்த லிஃப்ட்டில் போயிருக்கும்போது ஒரு பையன் வந்து ஆப்ரேட் பண்ணுறான், லிஃப்ட் ஆப்ரேட்டர். லிஃப்ட் ஆப்ரேட் பண்ணிவிட்டு குனிஞ்சே நிற்கிறான். உடனே வீட்டம்மா திடீர்னு ஏய் நிமிந்து பாடா அப்படின்னாங்க. நான் எனக்கே பயம், என்ன பெங்களூர்லேருந்து ஒரு பையன் நிமிந்து பாடா அப்படிங்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அந்த பையன் வணக்கம் மிஸ் அப்படின்னா. அப்போ சொன்னாங்க, வீட்டில் சொன்னாங்க, ஏடா படி படின்னு சொன்னால் கேட்டியாடா, இன்னைக்கு வந்து லிஃப்ட் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கடா அப்படின்னாங்க. அந்த கனி வந்து ஆசிரியர் தான் கிடைக்கும். வணக்கம்.
ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்தி சென்ற நெல்லை மண்டல தலைவர் திரு முகமது அலி அவர்களுக்கு எம் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். தொடர்ந்து கண்களுக்கு விருந்தாய் கால்களில் சலங்கை பூட்டி, கைகளில் வளையல் பூட்டி, கண்களில் அபிநயம் ஏந்தி பரதமாட வருகின்றனர் எம் பரத மயில்கள். பரதநாட்டியம்.
ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார். பாடம் கூறுவார், அவர் பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார், அவர் ஆசி கூறுவார். பாடம் கூறுவார், அவர் பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார், அவர் ஆசி கூறுவார். அத்தனை கல்வியும் கற்பவர் என்பது மெத்தமும் நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார். அத்தனை கல்வியும் கற்பவர் என்பதில் மெத்தவும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைத்திட புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார். அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். அவர் தாழ் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம்.
ஆச ஆசிரியர்களை வணங்குகிறோம், வாழ்த்தி மகிழ்கிறோம். வாசல்ல அருமையான முறையிலே இந்த ஒரு கவிதையை இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதற்கேற்ப இதை விட ஆசிரியருடைய சிறப்பை யாரும் எடுத்து கூற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர் தின விழாவினை palayamkottai அரிமா சங்கம் இன்றைக்கு சிறப்போடு அந்த நன்றியினை இந்த ஆசிரியர் சமுதாயம் அந்த சமூகத்திற்கு செய்கின்ற நன்றியை உங்களுக்காக எடுத்துக்கூறும் அளவு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதனுடைய பட்டய தலைவர் ராமநாதன் அவர்களும், அதனுடைய செயலாளர் அப்துல் பாசித் அவர்களும், அதனுடைய பொருளாளர் முத்து கார்த்தி அவர்களும் இரண்டு தினங்களுக்கு முன்னால் இந்த நிகழ்ச்சியை பற்றி பேசி இங்கே ஒரு அருமையான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். மண்டல தலைவர் முகமது அலி அதற்கு ஒப்புதல் தந்து வட்டார தலைவர் மாரியப்பனுடைய ஆலோசனையோடு இந்த நிகழ்வு இங்கே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு என் நெஞ்சம் திறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஐசிஎம் நிறுவனம் வந்து நூறு ஆண்டுகளை கடந்து தமிழகத்திலே தன்னுடைய கிளையை நிறுவி உங்களுக்கெல்லாம் இந்த கல்வி சேவையை வழங்கி வருகின்றது. அதனுடைய தலைவராக அந்த நிறுவனத்தை அன்னை மரிய லூயிஸ் டி விஸ்டா அவர்களை இந்த நல்ல நாளில் நினைவு கூர்ந்து என்னுடைய ஆசிரியர் தின உரையை நான் துவங்குகின்றேன். இந்த பள்ளியில படிக்கிற அத்தனை மாணவ மாணவிகளும் ஒரு அதிர்ஷ்டசாலி. உண்மையிலேயே நீங்க அதிர்ஷ்டம் செய்தவர்கள் தான் இந்த பள்ளியினுடைய மண்ணை மிதிக்க முடியும். என்னுடைய முன்னாள் மாணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நான் இந்த பள்ளியிலே படித்தேன். என்னோடு ஆர் எம் கேவி உடைய அதிபர் சிவகுமார் அவர்கள் என்னோடு படித்தார். இந்த பட்டய இந்த அரிமா சங்கத்தில் இருக்கின்ற இந்த லயன்ஸ் கிளப்பில் இருக்கின்ற அத்தனை நண்பர்களில் பாதி பேர் இந்த பள்ளியிலே படித்தவர்கள் தான். அதனால தான் நாங்கள் இந்த பள்ளியை தேர்ந்தெடுத்தோம். இன்றைக்கு அமெரிக்காவில் ஒரு ரெண்டு இந்தியர்கள் சந்திக்கும் பொழுது அவ்வளவு பேர் அத்தனை நாடுகளில் இருக்கிற அத்தனை பேர்களோடு ஒரு இந்தியனை பார்க்கும் பொழுது இரண்டு இந்தியர்களுக்குள் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்தியாக்காரன் நம்ம ஒன்றா சேர்ந்துருக்கிறோம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அதே மாதிரி டெல்லியில் ஒரு ஹிந்தி பேசுகிற இடத்துல போய் நம்ம பணியில் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும்போது ஒரு தமிழ் ஒரு கா காதில் கேட்கும்போது நம்மளை அறியாமல் ஒரு சந்தோஷம் வரும், நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்காரன் வந்திருக்காரு. அதே மாதிரி நீங்கள் சென்னையில் போய் இருந்துக்கிட்டு ஒரு ஹோட்டலில் போகும்போது ஏன்னா ரெண்டு டீ போடல அப்படிம்பா, பல மாவட்டத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. அப்போ நம்ம திருநெல்வேலிக்காரனை பார்க்கும்போது அங்கே நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்கும்.
அதே மாதிரி tirunelveli யில வந்தாச்சுன்னா ரெண்டு அம்பாசமுத்திரக்காரன் சந்திச்சா கூட அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நம்ம ஊருக்காரன் வந்திருக்கா அப்படின்னு. எனக்கு இந்த இடத்துக்குள்ள வந்த உடனே ரெட்டிப்பு சந்தோஷம். ஏன்னா நான் படித்த பள்ளிக்கூடம், அங்கே அஞ்சாம் கிளாஸ் படித்தேன், இங்கே நாலாம் கிளாஸ் படித்தேன். ஓடிக்கிட்டே இருப்போம். அப்போ சறுக்கு உண்டு, ஏனிசிஸ் தான் ஒன்று உண்டு. அதில் அப்படி இல்லை, அது அதில் விளாண்டுக்கிட்டே இருக்கும்போது அங்கே ஆடுற விட இங்கேருந்து உள்ள தள்ளி விட்டுருவோம், இறங்கி விட்டுருவோம், உடனே அவங்க கீழே விழுந்துருவான். இந்த சறுக்குல சறுக்கி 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 என் பின்னால் வந்து பச்சை கலர் டவுசரில் காக்கி கலர் ஒட்டு போட்டிருப்போம். ஏன்னா எங்கள் அப்பா போஸ்ட்மேன், ஏன்னா ஒட்டி போட்டிருப்பாரு. இது எத்தனை மட்டம் டவுசர் வாங்கி கொடுப்பாரு, கொடுக்க முடியாது, ஒட்டி போட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த நினைவுகள் எல்லாம் எனக்கு வருகிறது. இந்த இடத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே வருகிறது. இந்த இடத்துல தான் ஒரு கண்ணாடி போட்டு ஒரு பிளைண்ட் மாஸ்டர், அவங்க வந்து மியூசிக் டீச்சர், அவங்க கையை பிடிச்சி நாங்கள் கூட்டு போவோம். அந்த மியூசிக் கிளாஸும் உண்டு வாரத்துக்கு ஒருக்க. அப்போ அந்த கிளாஸுக்கு வந்து அவர் கையை பிடிச்சி கூட்டு போகிறதுக்கு ஒரு போட்டி நடக்கும் எங்கள் மாணவர்களுக்குள்ள, யார் போய் கையை பிடிச்சி கூட்டு வர்றது. எம்ஜிஆர் மாதிரி இருப்பார், கண்ணாடி கருப்பு கண்ணாடி போட்டு அவர் அப்படியே கூட்டிகிட்டு மேலே போவோம். அப்போ நான் வந்து சிவாஜி ரசிகன், எம்ஜிஆர் ரசிகர்லாம் இருப்பாங்க கிளாஸில் அப்போவே. ஏன்னா கலைத்திறமையோடு கலை ரசனையோடு வாழ்ந்த நாடல்லவா தமிழ்நாடு. அப்போ நான் படிப்பேன், பாட்டு படிக்க போ நான் போகும்போதே சொல்லுவேன், சார் நீங்கள் சிவாஜி பாட்டு தான் படிக்கணும்னு. அதான் செல்லை கிளிகளாம் பள்ளிகளே அந்த பாட்டு சிவாஜி பாட்டை, அந்த பாட்டை வந்து சார் படிப்பார். ஏன்னா அப்படி அந்த நினைவுகள்லாம் எனக்கு வருது. நேரம் நேரம் காணாதான், அதனால் எனக்கு அந்த நினைவுகளை மறக்க முடியல. இந்த இடத்துக்குள்ளே வந்த உடனே அது செல்லை கிளிகளாம் இல்லை பாட்டு வராது. ஏன்னா அது அந்த பாட்டை அவர் படிக்க சொல்லுவேன். அந்த செல்லை கிளிகளாம் பள்ளிகளே தூங்குன்னு சொல்லிட்டு ஒரு சிவாஜி கணேசன் பாட்டு, அந்த பாட்டை நான் அவரை படிக்க சொல்லுவேன். உன்னை ஒருத்தர் எம்ஜிஆர் ரசிகர் இருப்பான், ஓடி ஓடி உழைக்கணும் படிக்க சார் இருப்பான். ஆக அப்படிப்பட்ட ஒரு அருமையான நினைவுகளெல்லாம் தந்த பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடம். அது விழாக்களை நடத்தி மாவட்ட ஆட்சிகளோடு நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பை எல்லாம் உருவாக்கி கொடுத்தது இந்த பள்ளிக்கூடம் தான். ஏன்னா வாசிகளுக்கு வந்து அடிப்படை கல்வி கொடுக்குற ஆசிரியர்களை மறக்கவே முடியாது. ஏன்னா களிமண்ணில் வந்து அப்படியே உருவாக்குற ஒரு பணி அது, சாதாரண பணி இல்லை அது. ஏன்னா உங்களை வந்து அடிப்படையிலேயே உருவாக்குற பணி அந்த ஆசிரியர் பணி. அது இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் படிக்கும்போது இருந்ததை விட இப்போ வந்து எனக்கு நிறைய மாற்றங்கள் தெரியுது. இந்த பள்ளி முழுக்க முழுக்க தமிழ்லேயே, அப்போ வந்து ஆங்கிலத்தில் தான் பெரும்பாலும் நிகழ்ச்சிகள்லாம் நடந்தாச்சுன்னா அப்போ ஆங்கிலத்தில் தான் இருக்கும். அந்த பெல்ஜியத்துலேருந்து அந்த மதர்லாம் இருப்பாங்க, சிஸ்டர்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் நடக்கும். அப்போ ரோஜாப்பூ மாதிரி இருப்பாங்க அந்த மதர்லாம். அப்படியே பிறந்த நாளைக்கு நாங்கள் வருவச்சே எலுமிச்சம்பழம் கொண்டு கொடுத்துக்கிட்டே போவோம். வருவச்சே ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கும் அந்த நிகழ்ச்சி பெரிய கான்வென்ட்டில். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் இவங்க சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்கள் teachers_day கொண்டாட போறோம்னு சொன்னாங்க. சரி அப்போ ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைச்ச உடனே இந்த பள்ளிக்கூடம் உடனே எனக்கு அப்படியே இந்த பாருங்க உள்ள வரவே எனக்கு புல்லரிப்பா இருக்கு. அதே ஒரே ஒரு எப்படி உணர்ச்சி பெருக்கா இருக்கு.
ஏன்னா ஒரு தாய் வீடுக்கு போன ஒரு ஒரு சந்தோஷம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பள்ளிக்கூடத்தில் நீங்க படிக்கிறீங்க. இதே மாணவ மாணவி மாணவிகளுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்களும் இந்த அந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி ஒரு நல்ல ஆசிரியர் பெருமக்கள், இந்த ஆசிரியர் பெருமக்களை பயன்படுத்தி நீங்களும் வருங்காலத்தில் இதே மாதிரி இந்த மேடையிலே அமரக்கூடிய அளவுக்கு நீங்களும் வர வேண்டும் என்று உங்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வழி வலிக்கின்றேன். ஆசிரியர் பணி சொல்ல வேண்டும் என்றால் அப்துல் கலாம் அவர்களை உங்களுக்கு தெரியுமா? அப்துல் கலாம், அப்துல் கலாம் யாரு? அப்துல் கலாம் தெரியுமா? அப்துல் கலாம் தெரியுமா? அப்துல் கலாம் அவர் இந்த அளவுக்கு வளர்வதற்கு என்ன காரணம்? அவருடைய ஆசிரியர்கள் தான் காரணம். அவர் அவருடைய தன்னுடைய சுயசரிதையில பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவர் ராமேஸ்வரத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு ஒரு நடுத்தர குடும்பத்துல, ஏழை குடும்பத்துல பிறந்த அப்துல் கலாம் இன்னைக்கு உலகமே நீங்களாம் தெரிகிற அளவுக்கு அவர் பெரிய ஆளானா யாரு காரணம்? அவங்க சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் தான் காரணம். கல்லூரி வாத்தியாரு, உயர்நிலை பள்ளி ஆசிரியர், நாலாவது நூலகர், அதற்கப்புறம் தான் குடும்பத்தில் உள்ளவங்களா பாஸ் கொடுக்குறாரு. அப்போ அந்த அளவுக்கு அவர் ஆசிரியர்களை நேசித்தார் என்றால் அவர் உயர்வதற்கு காரணமாக இருந்தது அந்த ஆசிரியர் பெருமக்கள் தான். இதை விட சிறப்பு ஆசிரியர் பற்றி யாரும் கூறுவதற்கு அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு நாங்கள் எங்களுடைய இந்த சமூகத்திற்கு எத்தனையோ சமூகத்திற்கு எத்தனையோ பேர் சமூக பங்களிப்பு பங்களிப்பு செய்கிறார்கள். இன்னைக்கு மருத்துவர் தினம் என்று ஒரு தினம் கொண்டாடப்படுகிறது, மருத்துவர்கள் செய்கின்ற சேவைக்காக. நூலக தினம் என்று ஒரு கொண்டாடப்படுகிறது, நூலகர்கள் செய்யும் சேவைக்காக. இப்படி எத்தனையோ சமூகத்தில் சேவை செய்வர்கள் இருந்தாலும் இந்த மாணவ மாணவிகளை அடிப்படையிலே உருவாக்கி அடிப்படையிலேயே அவர்களுக்கு அந்த இதெல்லாம் செய்து கொடுக்கின்ற இந்த சமுதாய இந்த ஆசிரியர்களுக்கு எத்தனை எத்தனை நன்றியை செலுத்தினாலும் அது தகும். அதற்காக ஆசிரியர் தினம் என்று ஒரு தினத்தை இந்திய அரசு செப்டம்பர் ஐந்தாம் தேதி ராதாகிருஷ்ணனுடைய பெயராலே அவருடைய நினைவாலே இந்த தினத்தை ஏற்பாடு செய்து தமிழகம் எங்கும் இந்தியாவெங்கும் அந்த தினத்தை சிறப்பாக கொண்டாடியிருக்கிறார்கள். இந்த பள்ளியிலே நாங்கள் இன்றைக்கு அந்த ஆசிரியர்களை கௌரவிக்கும் வகையில் இந்த தினத்தை நாங்கள் உரிய மரியாதைக்காக இந்த தினத்தை இன்று நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்தியாவிலேயே palayamkottai ஆக்படா சவுத் இந்தியா என்று ஒரு வரலாறு உண்டு. அந்த பாளையங்கோட்டையுடைய வரலாறை இந்த பாளையங்கோட்டையில் வாழ்ந்திருக்கின்ற தோப்பா என்று சொல்லுகின்ற பேரறிஞர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த பதிவை பாளையங்கோட்டை வரலாறு என்ற புத்தகத்தை இந்த பள்ளி நூலகத்துக்கு வழங்குகின்றேன்.
நெல்லை மண்டல தலைவர் திரு முகமது அலி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். Head mistress Missus Sahaya Pushpalatha,
Sir sir.
Missus J Lily, Missus M Sheeba, Missus K Rexlin Amudha, Missus A Mary Shahila. கரவொலி எழுப்பி நம் ஆட்சி ஆசிரியர்களை உற்சாகப்படுத்த நம் மாணவிகளை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Missus Fatima Rani, Missus Mary Shahila, Missus J Geetha, Missus S Sahaya Johns Ezhilarasi, Missus J Mary Selvi, Missus A Ignatius Sweety, Missus S Prema Rukmani, Missus J Delphin Jacinda, Missus R Annie Pushpam, Missus Esther Mary, Missus Pushpakala, Missus Annie, Missus Esther Mary, Missus Pushpa, Missus Esther Devakirubai, Missus Selva Bensia, Missus Helen Virginia, Missus J Virgin, Missus K Regina, Missus M Vijila Mary, Missus M Sebastian Gregory, Missus J Gnana Suganthi, Missus A Amalavalan Jubitha, Miss M Jaya, Missus M Muthulakshmi, Missus M Mari Selvi, Missus T Parameswari. உற்சாகமாக கரங்களை எழுப்பி நம் ஆசிரியர்களை பாராட்டுங்கள். Missus T Parameswari, Missus V Antony Margaret, Missus R Aruna Parameswari, Missus E Shanmuga Shanmugathai Sangeetha, Missus S Mahalakshmi, Missus A Christy Rani, Missus M Maria Selvi Sujalim, Missus J Maria Jaba Pushpa, Missus Winslin, Missus M Selvi, Missus R Livina.
Missus Saidali Fathima.
Okay, thank you.
Virgin அவர்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இதமான இனிய காலை நேரத்தை கொடுத்த இதற்கு இறைவனுக்கு முதற்கண் என் நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். உறுப்பினர்களே, palayamkottai நீங்கள் எத்தனை விழாக்கள் கொண்டாடி இருந்தாலும் இந்த விழா கொண்டாடுவதில் நாங்கள் மகிழ்வு கொள்கிறோம். அதற்காக எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். palayamkottai அரிமா சங்க மண்டல தலைவர் திரு முகமது அலி அவர்களே, தலைவர் ராமநாதன் அவர்களே, வட்டார தலைவர் திரு மாரியப்பன் அவர்களே, அப்துல் பாசித் அவர்களே, செயலர் திரு சிவமுத்து கார்த்திக் அவர்களே, எம் பள்ளியின் முன்னாள் மாணவர் palayamkottai மைய நூலக முதன்மை நூலகர் ஐயா திரு முத்துகிருஷ்ணன் அவர்களே மற்றும் எம் பள்ளியின் முன்னாள் மாணவர் முத்துராமன் அவர்களே மற்றும் ஒருங்கிணைந்த உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் இதமான நன்றிகள். ஏனென்றால் இன்றைய சூழலில் ஒரு ஆசிரியர்களுடைய வேலை ஒரு சவால், வகுப்பறை சவால்களுக்கு மீறி இந்த சமுதாயத்திலும் நிறைய சவால்களை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஆசிரியர் சமூகம். அவர்களை பெருமைப்படுத்துகிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுடைய இளமை காலத்தில் நீங்கள் பள்ளியில் படிக்கும் பொழுது உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய ஒரு அவர்கள் உங்களுக்கு செய்த ஒரு கற்றுக் கொடுத்த கல்வியும் நீங்கள் அவர்கள் மீது காட்டிய மரியாதையும் ஒரு ஆசிரியர் ஆசிரியர்களை பற்றிய உங்கள் பெருந்தன்மையான மதிப்பீடுகளும் தான் இன்று இன்றைய தலைமுறை ஆசிரியர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய மனதில் எழுந்து அதனால் எங்களுடைய பள்ளியை தேர்வு செய்து அனைத்து ஆசிரியர்களையும், எங்களை மட்டுமல்ல, நீங்கள் அனைத்து ஆசிரியர்களையுமே பெருமைப்படுத்துகிறீர்கள் நாட்டில் அப்படிங்கிறத நாங்க நினைவில் கொள்கிறோம். அதற்காக எங்கள் அனைவரின் சார்பாக, எங்கள் தாளாளர், எங்கள் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருடைய சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களது இதயம் கனிந்த நன்றிகள். மேலும் எம் பள்ளியின் மாணவர்களின் நலனில் அதிக ஈடுபாடு கொண்டு மாணவிகள் மென்மேலும் வளர்ந்திட வேண்டும் என்ற நோக்கோடு அயராது பாடுபட்டு எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பல்வேறு திட்டங்களை கொடுத்து பாடுபட்டு உழை உழைத்து வரும் எம் தாளாளர் அன்னை அருள் சகோதரி நிர்மலா லூயிஸ் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். சுறுசுறுப்பா நல்ல நிவர்த்தியோட நிவர்த்தி செய்து அந்த பூரா அந்த நிகழ்வையே என்ன பண்ணிடுவாங்கன்னா மிகவும் சிறப்பானதாக ஒரு திட்டமிடல் செய்வதில் எங்களுடைய தலைமை ஆசிரியர் மிகவும் சிறப்பானவர். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து சரியான முறையில் அணு நிகழ்வதற்கு காரணமாக இருந்த எம் பள்ளியின் தலைமை ஆசிரியை திருமதி சகாய புஷ்பலதா அவர்களுக்கு எங்களது இதமான நன்றிகள். Thank you miss தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவிகளே, நீங்கள் இப்பொழுது அமர்ந்திருக்கிற மாதிரிதான் இந்த அரும்பா சங்க உறுப்பினர்கள்லாம் நம்மளை கரு கௌரவிச்சிருக்காங்கல்ல நமது ஆசிரியர் பெருமக்களை. முன்னொரு காலத்துல அவங்களும் இப்படி அமர்ந்திருந்தவங்க தான், சரியா? நீங்களும் அவங்களோட சேர்ந்துதான் எங்களை பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள். நீங்கள் இன்னும் இதைவிட பெரிய உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும். அதற்காக உங்கள் எங்களோட இணைந்து பெருமைப்படுத்திய எம் மாணவ மாணவ செல்வங்களை உங்கள் அனைவருக்கும் எங்களது மகிழ்வான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.